கனடா நாட்டினுடைய பிரதமர் எங்களுடைய போராட்டங்களுக்குள்ளாக எங்களுடைய நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். இப்படி உண்மையிலேயே தலையிடக்கூடாது என்றால், உண்மையிலேயே கனடா நாட்டின் பிரதமர் பேசக்கூடாது என்றால் அது சரி என்றே வைத்துக் கொண்டாலும் கூட இலங்கை என்ற பக்கத்து நாட்டு பிரச்சனைகளுக்குள்ளாக தலையிட்டு ஒரு இனத்தை கொன்று குவித்த இந்த இந்தியா விவசாயிகளை கலக்காது, பொருளாதார நிபுணர்களை கலக்காது, விவசாயிகளுடைய கூட்டமைப்புகளை சங்கங்களை கலக்காது modi பெருமகன் இந்த தேசத்திலே இந்த இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வருகிறார் என்றால் modi என்ன பார்ட் டைமா தான் பிரதமர் வேலை பார்க்கிறாரா? பாதி நேரம் என்ன வரப்புல வரப்பு வெட்டிக்கிட்டு இருக்காரா மம்முட்டி தூக்கிக்கிட்டு? என்ன தெரியும் இந்த தேசத்தின் விவசாயிகள் நிலை பற்றி? நான் உனக்கு சோறு கொடுக்கிறவன்டா, நீ எனக்கு சோறு கொடுக்க ஒன்றும் தேவையில்லை. விவசாய பெருங்குடி மக்களை மீண்டும் மீண்டும் தங்கள் நிலத்துக்குள்ளே அடிமையாக வைப்பதற்கு ஒரு வாய்ப்பை தருகிறது. இந்த தேசத்தினுடைய அதிகாரம், அதிகார வர்க்கமும் இந்த தேசத்தின் பெரும் பணக்காரர்களுக்கு உறுதுணையாக இருக்குமா? அவர்கள் சொல்வது சரி என்று சொல்லுமா, அல்லது விவசாயிகள் சொல்வது சரி என்று சொல்லுமா என்பதை பாசிச பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு நிறைவேற்றி இருக்கக்கூடிய வேளாண் சட்டங்களுக்கு எதிராகவும் மின்சார வரைவு சட்ட திருத்தத்திற்கு எதிராகவும் இத்தகைய கருப்பு சட்டங்களை எதிர்த்து இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் கடந்த பத்து நாட்களாக இந்த நாடு காணாத வகையில் ஒரு போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிற விவசாய பெருங்குடி மக்களை ஆதரித்தும் நாம் தமிழர் கட்சி சிவகங்கை மண்ணில் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று எனக்கு முன்பாக உரையாற்றிய பெருமக்கள், இத்தகைய பாரிய ஆர்ப்பாட்டத்தை ஒரு மிக முக்கியமான காலகட்டத்திலே ஒருங்கிணைத்த தோழர்கள், மேலும் பெயர் சொல்லி அழைத்து பேச வேண்டுமென்றால் அனைவருடைய பெயரையும் சொல்லி அழைத்து பேசும் அளவிற்கு ஆற்றல் பூண்டு கூடியிருக்கிற பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நம்முடைய மதிப்பிற்குரிய மறைந்த நடிகர் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் ஒரு படத்திலே நடிக்கிறார். அந்த படத்தினுடைய பெயர் மக்களை பெற்ற மகராசி. அந்த படத்திலே மதிப்பிற்குரிய பாடலாசிரியர் கவிஞர் மருதகாசி அவர்கள் ஒரு திரைப்பட பாடலை எழுதியிருப்பார். அந்த பாடல் எப்படி தொடங்கும் என்றால், மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு ஊட்டி வயக்காட்ட உழுதுபோடு செல்லக்கண்ணு என்றுதான் அந்த பாடல் தொடங்கும். நம்மில் எல்லோருமே அந்த பாடலை கேட்டிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
சாதாரணமாக கேட்டால் அது ஒரு பாடல். ஆனால் உண்மையில் நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து கவனித்தீர்கள் என்றால் அந்த பாடலுக்குள் சொல்லப்பட்டது என்பது விவசாய பொருளாதாரம், நம்முடைய தற்சார்பு பொருளாதாரம். அந்த பாட்டிலே சொல்லி இருப்பார்கள், மணப்பாறம் மாடு, மாயவரம் ஏறு, விருதுநகர் வியாபாரி, மதுரை ஜில்லா ஆடு, சாத்தூர் கிச்சடி சம்பா, இந்த மாதிரியாக தொடர்ச்சியாக ஒரு ஊர், அந்த ஊரில் சிறப்பாக இருக்கிற வளம், அந்த வளத்தை கொண்டு செய்யப்படுகிற விவசாயம், அதன் மூலம் ஈட்டப்படுகிற பொருளாதாரம் என்பதை அந்த பாட்டு வரையறுத்து இருக்கும். அப்படியாக தங்களுக்குள்ளாக, தமிழகத்திற்குள்ளாக ஒரு பாரிய அமைப்பு முறை கொண்டு இந்த இடத்திலே விதை நெல் வாங்கினால் நன்றாக இருக்கும், இந்த இடத்திலே வேலைக்கு ஆட்களை பிடித்தால் நன்றாக இருக்கும், பொள்ளாச்சி சந்தையில் விற்றால் நல்ல விலை கிடைக்கும், விருதுநகர் வியாபாரியிடம் விற்றால் நல்ல விலை கிடைக்கும் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக எங்கெங்கே வாய்ப்புகள் இருக்கிறதோ அதை அத்தனையும் சுட்டிக்காட்டியதுதான் அந்த பாடல். அந்த பாடல் முழுக்க முழுக்க விவசாயம் பற்றியது. விவசாயமும் விவசாய பொருளாதாரமும் அப்படிப்பட்டதுதான். கிராம பொருளாதாரம் தான், தற்சார்பு பொருளாதாரம் தான். நாமே விதை விதைத்து, நாமே அறுவடை செய்து, நாமே விற்று, நாமே பொருளீட்டி, நாமே நன்முறையில் வாழ்ந்த ஒரு தற்சார்பு பொருளாதார வகைதான் மிகச்சிறந்த பொருளாதார வகை. இந்த தற்சார்பு பொருளாதாரத்தை, இந்த விவசாய பொருளாதாரத்தை, இந்த தேசத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய வேளாண் பொருளாதாரத்தை நாம் சிறுக சிறுக இழந்து வருகிறோம், கிட்டத்தட்ட இழந்து விட்டோம். இந்த நாடு, மதிப்பிற்குரியவரே, இன்றளவும் இந்த நாடு விவசாய நாடுதான். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் விவசாயம் மற்றும் அதனோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு கொண்ட தொழில்களை செய்துதான் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். இன்றும் இந்த தேசம் விவசாயிகளின் தேசமாகத்தான் இருக்கிறது. அத்தகைய விவசாயிகளின் தேசமாக இருக்கக்கூடிய இந்த தேசத்தினுடைய, இந்த ஒன்றியத்தினுடைய பொருளாதாரத்தை, விவசாய பொருளாதாரத்தை சிதைப்பதற்காக விவசாயிகள், விவசாய பெருங்குடி மக்கள் விவசாயம் என்பதை அழிப்பதற்காக நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட கருப்பு சட்டங்கள் தான் இந்த மூன்று வேளாண் சட்டங்களும். அறிவிச்சிறந்தவர்களை நாம் சிந்திக்க வேண்டும். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதில் வெள்ளையர்களை எதிர்த்து நம்முடைய பாட்டன்கள், நம்முடைய பாட்டிகள் போராடி கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்தியா தொடர்ச்சியாக பஞ்சத்தை சந்தித்துக் கொண்டே இருந்தது. ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் இந்தியாவில் பஞ்சம் தலைவிரித்தாடியது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதிலே ஒரு ஆங்கிலேயர் பிரிட்டன் மகாராணிக்கு ஒரு கடிதத்தை எழுதினார். அந்த கடிதத்திலே அவர் குறிப்பிட்டு எழுதினார், இந்தியர்களுடைய விவசாய முறை என்பது சரியான விவசாய முறை அல்ல. இவர்கள் பயன்படுத்தக்கூடிய மாடுகள் ஐரோப்பிய பசுக்கள் போல இல்ல.
இவர்கள் ஏர் கலப்பைகளை பயன்படுத்துகிறார்கள், இவரிடம் தொழில்நுட்பம் இல்லை என்று சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய அமைப்பு முறையில் குறை இருப்பதாக ஒரு ஆங்கிலேயன் விக்டோரியா மகாராணிக்கு கடிதம் எழுதுகிறார். நீங்கள் சிந்தித்து பாருங்கள் அறிவில் சிறந்த பெருமக்களே, இந்த கடிதத்தை ஏற்று பின்னாட்களில் இங்கிலாந்திலிருந்து பிரிட்டனிலிருந்து ஒரு ஆங்கிலேயன் இங்கே வந்து இந்தியாவினுடைய விவசாய முறையை ஆய்வு செய்கிறான். அவன் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதிலே ஏற்பட்ட பஞ்சம் பற்றி படிக்கிறான். அந்த பஞ்சம் பற்றி ஒரு புத்தகக்கிறார்கள். அந்த புத்தகம் என்ன சொல்கிறது என்றால், வாண்டட் என்பவர் குறிப்பிட்டுள்ள அந்த கருத்து என்ன சொல்கிறது என்றால், இந்தியாவில் பஞ்சம் தலைவிரித்து ஆடிய போது இவர்கள் மாடுகளை விற்றார்கள், இவர்கள் களைப்பைகளை மண்வெட்டியை விற்றுவிட்டார்கள், இவர்கள் விதை நெல்லை உடைத்து குத்தி பொங்கி அதில் உணவு சாப்பிடுகிறார்கள், இவர்கள் தங்கள் மகனை தங்கள் மகளை விற்கிற அளவிற்கு துணிந்து விட்டார்கள். சந்தையில் வேண்டாம் வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம் எங்களிடம் இருக்கிறது என்று சொல்கிற வகையில் மக்களை விலை கொடுத்து வாங்கிய பிறகும் இவர்கள் விற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் வறுமை அந்த வகையிலே இருக்கிறது. இவர்கள் இறந்த சக மனிதனை உண்ணக்கூடிய வகையிலே மாறி இருக்கிறார்கள். இறந்த இறந்து கெட்டுப்போன மாடுகளை ஆடுகளை உண்கிற அளவிலே இவர்கள் மாறியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த தேசத்தில் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது என்று சொன்னார்கள். இந்தியாவை ஆண்ட வெள்ளையர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், இந்தியாவினுடைய விவசாய முறைதான் இந்த பஞ்சத்திற்கு காரணம் என்று சொன்னார்கள். ஆனால் அதை சரிபார்ப்பதற்காக, அதை ஆராய்வதற்காக, ஆய்வு செய்வதற்காக பிரிட்டனிலே இருந்து அனுப்பப்பட்ட வெள்ளையன் சொன்னான், இல்லை இல்லை, இந்தியாவினுடைய விவசாய அமைப்பு முறைக்கு நான் சொல்லிக் கொடுப்பதற்கு என்னிடம் ஒன்றுமில்லை, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்குத்தான் ஏராளமாக இருக்கிறது. அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே விவசாயம் செய்கிறார்கள். மழை பெய்த பிறகு கெட்டி தட்டி போகிற நிலம் இருக்கிறது அல்லவா, அந்த நிலம் காற்றை உள்ளிழுத்துக் கொள்வதில் உள்ளிழுத்துக் கொள்வதில் சிரமப்படுகிறது. அதனால் விளைச்சல் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே மதிநுட்பம் கொண்ட விவசாயிகள் அந்த மண்ணை கொத்திவிட்டு மண்ணுக்குள்ளாக காற்றோட்டத்தை அதிகப்படுத்துகிறார்கள். அந்த அளவிற்கு அறிவு கொண்டவர்களாக இருக்கிறார்கள் இந்திய ஒன்றியத்திற்குள் வாழ்கிற விவசாயிகள். அவர்களிடத்தில் நான் சொல்லிக் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்குத்தான் எண்ணற்ற விடயங்கள் இருக்கிறது என்று போற்றி புகழ்ந்தார். அப்படி ஒரு சீரிய முறையிலே கட்டமைக்கப்பட்டதுதான் இந்த தேசத்தினுடைய விவசாய அமைப்பு முறை. அறிவிச்சிருந்தவர் மக்களை, நான் உங்களுக்கு சொல்வேன், பின்பு இந்தியா பஞ்சத்திற்குள்ளாக போவதற்கு, இந்திய ஒன்றியம் பஞ்சத்திற்குள்ளாக போவதற்கு என்ன காரணம் என்றால், இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி முறைதான் காரணம். இவ்வளவு பஞ்சத்தில் இருந்த போதும் ஒரு விவசாயி ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறான் என்றால் அந்த பொருளில் ஒரு பங்கு கிழக்கிந்திய கம்பெனிக்கும், இன்னொரு பங்கு அந்த நிலத்தை சொந்தம் கொண்டாடிய ஜமீன்தாருக்கும், மூன்றாவது பங்குதான் உழைத்து கிடைத்த விவசாயிக்கும் கிடைக்கிற வகையிலேதான் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த சட்டங்களால் தான் தொடர்ச்சியாக இந்திய நிலத்திற்குள்ளாக பஞ்சம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வேளாண் சட்டங்கள் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு நாடு முழுமைக்கும் வந்து சேரும் என்றால், எப்படி வெள்ளையர்கள் காலத்தில் இந்த தேசம் ஒரு பஞ்சத்தை சந்தித்ததோ அதே போல இந்த கொள்ளையர்கள் ஆட்சி காலத்திலும் இந்த தேசம் ஒரு மகாபெரிய பஞ்சத்தை சந்திக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. எனக்கு முன்பாக இங்கே பேசியவர்கள் சொன்னார்களே, மதிப்பிற்குரியவர்களை, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இந்த சட்டத்தை பற்றி இவ்வளவு தூரம் நாம் அச்சம் கொள்கிறோம்? ஏன் இந்த சட்டத்தை எதிர்த்து டெல்லியினுடைய தலைநகரம் பற்றி எரிகிறது? ஏன் இத்தனை லட்சம் விவசாயிகள் அணியணியாக சாலை சாலையாக திரண்டு போய் தலைநகரத்திலே முகாமிட்டு இந்த தேசம் இதுவரை சந்திக்காத வகையிலே ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள்? எதனால் செய்கிறார்கள்? இந்த சட்டம் முழு வீச்சோடு நடைமுறைக்கு வரும் என்றால் இந்த தேசம் ஒரு பாரிய பஞ்சத்திலே போய் சிக்கிக் கொள்ளும். இந்த தேசத்தினுடைய பொருளாதாரம் சிதைவை சந்திக்கும். இந்த தேசத்தினுடைய விவசாயமும் விவசாயம் மீட்டெடுக்க முடியாத வகையிலே அழிந்து போவார்கள் என்பதால் தான் இவ்வளவு பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே வருடத்தில் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்திற்குள்ளாக இருந்து வெளியிலே நாட்டிற்கு அமலுக்கு வந்த அந்த மூன்று சட்டங்கள், அந்த மூன்று சட்டங்கள் என்ன சொல்கிறது என்றால், the Farmers Agreement on Price Assurance and the Farm Service இரண்டாயிரத்தி இருபது டுவெண்ட்டி டுவெண்ட்டி, இது முதல் சட்டம். விலை உறுதி மற்றும் பண்ணை சேவை அமைப்பு சட்டம் என்பதுதான் அதனுடைய தமிழாக்கம். இது முதல் முதல் சட்டம். இரண்டாவது சட்டம் என்னவென்றால் Farming Produce Trade and Commerce, அதாவது வேளாண் உற்பத்தி வர்த்தகம் மற்றும் வர்த்தக மேம்பாடு சட்டம் இரண்டாயிரத்தி இருபது. மூன்றாவது சட்டம் என்னவென்றால் எசென்சியல் கமாடிட்டி ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபது, அத்தியாவசிய பொருட்கள் திருத்த சட்டம். இந்த மூன்று சட்டங்கள் தான் இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இவ்வளவு பெரிய கொதிநிலைக்கு காரணம். இந்த சட்டங்கள் என்ன சொல்கிறது? இந்த சட்டங்கள் எதை பேசுகிறது? முதல் சட்டம் விலை உறுதி மற்றும் சேவை சட்டம் என்ன சொல்கிறது என்றால், விவசாயிகளோடு இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கார்ப்பரேட்டுகள் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்ளலாம்.
அந்த ஒப்பந்தத்தை செய்து கொள்வதன் மூலம் எந்த கார்ப்பரேட் ஒரு விவசாயியோடு ஒப்பந்தமிடுகிறதோ அந்த கார்ப்பரேட் அந்த விவசாயிக்கு விதைகளை கொடுக்கும், உரங்களை கொடுக்கும், வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கும். அதே சமயம் அதற்கு ஆகிற செலவுகளையும் கொடுக்கும். இதில் என்ன சிக்கல் என்றால், அறிவில் சிறந்த பெருமக்களே, இது நாள் வரை என் நிலத்திற்குள்ளாக நான் எஜமானனாக எந்த நிலத்தில் இருந்தேனோ, நான் உழுதேனோ, அதே நிலத்திற்குள்ளாக கிட்டத்தட்ட கூலியாக நான் மாறிப்போவேன். என்னுடைய முழு உழைப்பும் அந்த உழைப்பின் மூலமாக வெளியில் கிடைத்த முழு பலனும் முழு அறுவடையும் கார்ப்பரேட்டுகளை போய் சேரும். இது காசு கொடுக்கிறானே, இது நல்லது தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு. ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளாக, தமிழ் மாநிலத்திற்குள்ளாக ஒரு பாரிய போராட்டம் நடந்து கொண்டே இருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டே போகலாம், பார்த்து கொண்டே இருக்கலாம். கரும்பிற்கு இவர்கள் சரியான விலை கேட்டு நம்முடைய விவசாயிகள் போராடுவார்கள். நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, கரும்பும் இந்த முறையில் தான் தமிழ்நாட்டிற்குள்ளாக இன்றைக்கு பயிரிடப்படுகிறது பெரும்பான்மையாக. பக்கத்திலே இருக்கக்கூடிய கரும்பு ஆலையோடு நம்முடைய கரும்பு விவசாயிகள் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக் கொள்கிறார்கள். ஒப்பந்தத்தை போட்டுக்கொண்டு கரும்பு விவசாயத்திலே ஈடுபடுகிறார்கள். வெள்ளாமை வந்த பிறகு தங்களுடைய கரும்பை அந்த ஆலைக்கு கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த விவசாயிகள் பிரச்சனையை சந்திக்கிறார்கள். ஆலை சரியான விதத்திலே தங்களுடைய கரும்பை கொள்முதல் செய்வதில்லை. அப்படி கொள்முதல் செய்தால் அதற்கு சரியான விதத்திலே பணத்தை திருப்பி கொடுப்பதில்லை. தொடர்ச்சியாக இதனாலே கரும்பு விவசாயிகள் இந்த மாநிலத்திற்குள்ளாக பாதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இது நம் கண் முன்னே இருக்கிற உதாரணம். இதைத்தான் இந்த தேசம் முழுமைக்கும் இவர்கள் செய்வதற்கு எத்தனிக்கிறார்கள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள் அறிவில் சிறந்த பெருமக்களே, இந்த சட்டத்திற்குள்ளாக ஏதேனும் ஒரு இடத்தில் மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள் பேசியது போல குறைந்தபட்ச ஆதார விலை என்று ஒன்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதா என்றால் எங்குமே கிடையாது. குறைந்தபட்ச ஆதார விலை என்று ஒன்று எங்குமே கிடையாது. இதில் இன்னொரு சிக்கல் என்ன தெரியுமா? ஒருவேளை உங்களுடைய கார்ப்பரேட் முதலாளிக்கும் அந்த விவசாயிக்கும் சண்டை ஏற்படும் என்றால் அந்த சண்டை, அந்த சிக்கல், அந்த வழக்கு ஒருபோதும் நீதிமன்றத்திற்கு செல்லாது, எடுத்து செல்ல முடியாது. சிவில் நீதிமன்றங்களுக்கு அந்த வழக்கை கொண்டு செல்வதை இந்த சட்டம் அனுமதிக்கவில்லை. சிந்தித்து பாருங்கள் அறிவிச்சிருந்த மக்களே, ஒரு கார்ப்பரேட் என்பவன் இந்த தேசத்தில் முகேஷ் அம்பானி என்பவர், இந்த தேசத்திலே அதானி என்பவர், எத்தனை பெரிய பணக்காரர்கள் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அத்தே பெரிய பணக்காரர்களோடு போட்டி போடுகிற விதத்திலா நம்முடைய பாமர விவசாயிகள் இருப்பார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீதிமன்றத்தை அணுக முடியாது, அதே சமயம் கலெக்டரிடம் புகார் தெரிவிக்கலாம்.
அதற்கான அமைப்பு குழுவில் புகார் தெரிவிக்கலாம். ஆனால் இந்த கலெக்டரும் இந்த தேசத்தினுடைய அதிகாரம் அதிகார வர்க்கமும் இந்த தேசத்தின் பெரும் பணக்காரர்களுக்கு உறுதுணையாக இருக்குமா? அவர்கள் சொல்வது சரி என்று சொல்லுமா அல்லது விவசாயிகள் சொல்வது சரி என்று சொல்லுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இந்த சட்டம் என்பது விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச விலையை உறுதி செய்யாது. விவசாய பெருங்குடி மக்களை மீண்டும் மீண்டும் தங்கள் நிலத்துக்குள்ளே அடிமையாக வைப்பதற்கு ஒரு வாய்ப்பை தருகிறது. அதனாலே விவசாயிகள் எதிர்க்கிறார்கள். இந்த சட்டத்தில் இன்னொரு அம்சம் சொல்கிறது, இன்னொரு சட்டம் சொல்கிறது, எசென்சியல் கமாடிட்டி, அத்தியாவசிய பொருட்கள். இதுநாள் வரை இருக்கிற சட்ட அமைப்பு முறைகளின் பிரகாரம் அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் பதுக்கி வைக்க முடியாது. அத்தியாவசிய பொருட்களாக இருக்கிற வெங்காயத்தை, உருளைக்கிழங்கை உங்களால் பதுக்க முடியாது. பதுக்கினால் அது சட்டப்படி குற்றம், உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம், உங்களை சிறையிலே தள்ளலாம். ஆனால் இந்த சட்ட திருத்தத்தின்படி, இந்த புதிய சட்டத்தின்படி அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் எந்த நேரமும் எந்த காலமும் எங்கு வேண்டுமானாலும் பதுக்கி வைத்துக் கொள்ளலாம். அதற்கு எந்த தடையும் கிடையாது. இப்ப இதுல என்ன பிரச்சனை நடக்கும்? வெங்காயம் நூறு ரூபாய்க்கு நான் வாங்குவேன், வாங்கி நான் பதுக்கி வச்சுக்குவேன், நான் மார்க்கெட்டுக்கு கொடுக்கவே மாட்டேன். மார்க்கெட்ல வெங்காயத்துக்கு தட்டுப்பாடு ஏற்படும், வெங்காயத்தினுடைய விலை உயரும். நான் என்ன பண்ணுவேன்? விலையை உயர வச்சு உயர வச்சு பதப்படுத்தப்பட்டு நான் கெட்டு போகாம வச்சிருக்கேன்ல வெங்காயம், அந்த வெங்காயத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு விலையெல்லாம் உயர்ந்த பிறகு கொள்ளையடிப்பதற்காக அப்போது மார்க்கெட்ல கொடுப்பேன். அப்ப நான் ஒரு கிலோ வெங்காயத்தை முன்னூறு ரூபாய்க்கு விற்பேன், நானூறு ரூபாய்க்கு விற்பேன், என்னை யாரும் கேட்க முடியாது. பதுக்கலை இந்த சட்டமானது தடுத்து நிறுத்தாது. பதுக்கலை இந்த சட்டம் ஊக்குவிக்கும். இந்த வேளாண்மை என்கிற இந்த வடிவத்தை பொறுத்தவரை அதனுடைய அதிகாரங்கள் இதுநாள் வரை மாநில அரசிடம்தான் இருக்கிறது. நீங்கள் ஒரு சட்டத்தை உண்மையிலேயே விவசாயிகள் மீது அக்கறை கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்றால், நாடாளுமன்றத்திற்குள்ளாக செய்து காட்ட வேண்டும் என்றால், விவசாயிகளை கூப்பிட்டு அழைத்து நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்க வேண்டும், கருத்துக்களை கேட்டிருக்க வேண்டும். மாநில அரசை, மாநிலத்தை ஆள்கிறவர்களை அழைத்து கருத்துக்களை கேட்டிருக்க வேண்டும். விவசாய நிபுணர்களை, பொருளாதார நிபுணர்களை அழைத்து நீங்கள் கருத்துக்களை கேட்டிருக்க வேண்டும். இது எதை ஒன்றையுமே செய்யாமல் அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்கிறீர்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக நாடாளுமன்றத்திற்குள்ளாக கேள்வி கூட கேட்க விடாது இந்த சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்கள். தம்பி சொல்வது போல நிலைக்குழுவுக்கு அனுப்பாது இந்த சட்டத்தை சர்வாதிகார முறையிலே நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. இந்த சட்டத்தை நாம் விவாதத்திற்கு வைப்போம் என்றால், இந்த சட்டத்தின் மீது கேள்விகள் எழுமென்றால் ஒருபோதும் இந்த சட்டம் நிறைவேறாது என்கிற விதத்திலே அதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். விவசாயிகளை கலக்காது, பொருளாதார நிபுணர்களை கலக்காது, விவசாயிகளுடைய கூட்டமைப்புகளை, சங்கங்களை கலக்காது modi பெருமகன் இந்த தேசத்திலே இந்த இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வருகிறார் என்றால், modi என்ன விவசாயியா? modi என்ன பார்ட் டைமா தான் பிரதமர் வேலை பார்க்கிறாரா? பாதி நேரம் என்ன வரப்புல வரப்பு வெட்டிக்கிட்டு இருக்காரா மம்முட்டி தூக்கிக்கிட்டு? என்ன தெரியும் இந்த தேசத்தின் விவசாயிகள் நிலை பற்றி வாழுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசுக்கு? டெல்லிக்கு போகிற அத்தனை வழிகளையும் அடைத்து போராடுறான்.
வீரம் கொண்ட சீக்கியன் ஹரியானா மாநிலத்தினுடைய விவசாய பெருங்குடி மக்கள், உத்தரப்பிரதேச மேற்கு உத்த- மேற்கு பகுதியின் உத்தரப்பிரதேசத்தினுடைய விவசாய மக்கள் டெல்லியிலே லட்சக்கணக்கிலே கூடி நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்துச்சு தெரியுமா? முதல்ல டெல்லிக்குள்ள வரக்கூடாதுன்னு இவங்க எல்லாத்தையும் டெல்லி காவல்துறை தடுத்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க சாலையில உட்கார்ந்து டெல்லிக்குள்ள எதுவுமே போகக்கூடாதுன்னு இவங்க தடுத்துட்டாங்க. இப்ப இதுதான் பிரச்சனை. இப்ப என்னன்னா டெல்லிக்குள்ள எதுவுமே போக முடியல. பஞ்சாபியர்களை, சீக்கியர்களை, போராடுகிற மக்களை கண்ணீர் புகை குண்டுகளை வீசி தடியால் அடித்து தடியால் அடித்து கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அந்த மக்களை கலவரத்திற்குள்ளாக ஆழ்த்தி அடித்து நொறுக்கி இந்த போராட்டத்தை எப்படியேனும் சிதைத்து விட வேண்டும் என்று நினைக்கிறது ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை என்ற வகையிலே இந்த தேசிய இந்த தேசம் முழுமைக்கும் இந்த ஒன்றிய முழுமைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலும் விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு ஆதரவாக போராட்டங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. சிவகங்கையில் இன்று நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய சகோதரர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய சொந்தங்கள், சீக்கியன் கத்திக் கொண்டிருக்கிற ஹரியானா மக்களுடைய விவசாயிகள் களத்திலே நிற்கிற அதே டெல்லியிலே அவர்களோடு சேர்ந்து களத்திலே நிற்கிறார். இங்கே பறக்கிற புலிக்கொடி அங்கேயும் பறக்கிறது. போராட்டம் நாளுக்கு நாள் விரிவடைந்து வருகிறது, நாளுக்கு நாள் விரிவடைந்து வருகிறது. அறிவில் சிறந்தவர்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். ஜனநாயக முறைப்படி போராடுகிற மக்களை, ஜனநாயக முறைப்படி யாருக்கும் எந்த தொந்தரவும் அற்று போராடி கொண்டிருக்கிற விவசாய பெருங்குடி மக்களின் மீது இந்த காட்டுமிராண்டித்தனமான அரசு தங்களுடைய காவல்துறையை வைத்து அராஜக தாக்குதலை நடத்தியிருக்கிறது. வீரம் மிகுந்த சீக்கியனுக்கு அது ஒரு பொருட்டே அல்ல, அது ஒரு பொருட்டே அல்ல. இவங்க தடுப்பு போட்டு வச்சிருக்காங்க. அந்த தடுப்பை அடுப்பா மாத்தி அவன் ரொட்டி சுட்டு தின்னுகிட்டு இருக்கான். அந்த ரொட்டியை பசியோட இருக்கிற போலீஸ்காரனுக்கும் கொடுக்கிறான் பக்கத்துல. இதையெல்லாம் விட மிகப்பெரிய கூத்து என்ன தெரியுமா? விவசாயி என்பவன் தன்மானம் உள்ளவன் என்று எந்த இடத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? போராடுகிற விவசாயிகளை நாடாளுமன்றத்திற்கு உள்ளாக அமைச்சர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிற போது பேச்சுவார்த்தைக்கு இடையிலே மதிய உணவு இடைவேளை. அந்த மதிய உணவு இடைவேளையிலே அரசு தரப்பிலிருந்து விவசாயிகளுக்கு உணவு கொடுத்திருக்கிறார்கள். விவசாயிகள் அதை இடது கையால் தவிர்த்து விட்டு தான் கொண்டு வந்த உணவை எடுத்து வைத்துக் கொண்டு அந்த வளாகத்துக்குள்ளே தரையிலே வந்து சாப்பிட்டான். அவன் சொல்றான், நான் உனக்கு சோறு கொடுக்கிறவன்டா, நீ எனக்கு சோறு கொடுக்க ஒன்னும் தேவையில்ல, எனக்கு உண்டான உணவை நான் உலகத்துக்கே சோறு போடுறவன், எனக்கு உண்டான உணவை எனக்கு சமைச்சிக்க தெரியும், என்னால் சாப்பிட்டுக்க முடியும் என்று சொல்லி மானமிகு விவசாயிகள் கரியை பூசி இருக்கிறார்கள் மத்திய அரசிற்கு. இவங்க என்ன அரசாங்கம் நடத்துறாங்க? கனடா பிரதமர் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்தியாவில் போராடக்கூடிய விவசாயிகளுக்கு ஆதரவாக குருநானக் ஜெயந்தியினுடைய வாழ்த்து செய்தியிலே இந்தியாவில் போராடுகிற விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒரு கருத்தை சொல்கிறார். யாரு? கனடா நாட்டோட பிரதமர். கனடா நாட்டினுடைய பிரதமர் கருத்து சொல்கிற போது மதிப்பிற்குரியவர்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறார், வெளியுறவுத்துறை சொல்கிறது, கனடா நாட்டினர், கனடா நாட்டினுடைய பிரதமர் எங்களுடைய போராட்டங்களுக்குள்ளாக எங்களுடைய நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். இப்படி உண்மையிலேயே தலையிடக்கூடாது என்றால், உண்மையிலேயே கனடா நாட்டின் பிரதமர் பேசக்கூடாது என்றால் அது சரி என்றே வைத்துக் கொண்டாலும் கூட இலங்கை என்ற பக்கத்து நாட்டு பிரச்சனைகளுக்குள்ளாக தலையிட்டு ஒரு இனத்தை கொண்டு ஒழித்த இந்த இந்தியா எங்கே கொண்டு போய் முகத்தை வைத்துக் கொள்ளும்? எங்கே வைத்துக் கொள்ளும்? அவன் என்ன சொல்றான்? ஜஸ்டின் ட்ரூடோ என்ன சொல்றான்? ஒரு உரையாடலினுடைய மதிப்பை நாங்கள் அறிகிறோம். ஒரு உரையாடலினுடைய மதிப்பு எவ்வளவு முக்கியமானது என்று நாங்கள் அறிகிறோம். அமைதியான முறையில் போராடுகிற எவருக்கும் எங்களுடைய ஆதரவு உண்டு என்று முடிச்சிட்டான். இந்தியாவில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தை ஆதரித்து கனடாவிலே போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி எதிர்வரும் காலங்களில் விவசாயிகள் போராடுவார்கள் என்றால் அவர்களுடைய ஒவ்வொரு போராட்டத்திற்கும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் அவருடைய தம்பிமார்களும் தங்கைகளும் துணை நிற்போம். எந்த இடத்திலும் பின்வாங்காத துணை நிற்போம். அறிவிச்சிறந்த பெருமக்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இந்த தேசத்தை ஒற்றைத்தன்மைக்குள்ளாக கொண்டு வந்து விட துடிக்கிறது. இந்த தேசத்தில் ஒரே மொழிதான் இருக்க வேண்டும். இந்த தேசத்திலே ஒரே அரசியல், ஒரே மதம், ஒரே தேர்தல் தான் நடக்க வேண்டும். இந்த தேசத்தினுடைய சொத்துக்கள் அனைத்தையும், இந்த தேசத்தினுடைய வளங்கள் அனைத்தையும் கார்ப்பரேட்டுகளுக்கு எழுதி கொடுத்து விட வேண்டும். இப்படியாகத்தான் தொடர்ச்சியாக இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மதிப்பிற்குரியவர்களே, நான் உங்களுக்கு ஒன்று சொல்வேன். விவசாயம் என்பது ஒரு தொழில் அல்ல, விவசாயம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. உலகத்திற்கே சோறு போடுகிற உன்னதமான தொழில்தான் விவசாயம். அந்த விவசாயி பாதிக்கப்படுவான் என்றால், அந்த விவசாயம் அழித்தொழிக்கப்படும் என்றால், நாம் நம் அழிவை நோக்கி மிக தீவிரமாக சென்று கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். ஆக விவசாயமோ விவசாயியோ இந்த தேசத்தில் எந்த காலகட்டத்திலும் அழிந்துவிடக் கூடாது, எந்த காலகட்டத்திலும் அவர்கள் பாதிப்பிற்கு உள்ளாக கூடாது என்கிற வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக, மதிப்பிற்குரியவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய வாயிலாக சிவகங்கை மாவட்ட நாம் தமிழர் கட்சி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மத்திய அரசு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு, அதனோடு கூட்டணியில் இருக்கிற அதிமுக அரசு, எல்லோருக்கும் நாம் சொல்கிற செய்தி என்னவென்றால், தயவு செய்து இந்த மூன்று சட்டங்களை, இந்த மூன்று கருப்பு சட்டங்களை கைவிடுங்கள். போராடுகிற மக்களை, போராடுகிற சீக்கியர்களை, போராடுகிற ஹரியானா மாநில விவசாயிகளை, போராடுகிற உத்தரப்பிரதேச விவசாயிகளை, போராடுகிற தமிழ் மக்களை ஒருபோதும் உங்களுடைய கொச்சை வார்த்தைகளாலே அசிங்கப்படுத்தாதீர்கள். தொடர்ச்சியாக இவர்கள் செய்வது இதைத்தான். அங்கே பாரிய போராட்டம் டெல்லியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது சம்பந்தமே இல்லாமல் பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர், பாஜகவினுடைய தொழில்நுட்ப பாசறை செய்தி தொடர்பாளர் அவர்கள் மாவோயிஸ்டுகள், அவர்கள் தீவிரவாதிகள் என்கிறார், அவர்கள் காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் என்கிறார்கள். கங்கனா ரணாவத் சொல்கிறார், அவர்கள் காலிஸ்தான் கேட்பவர்கள், அவர்கள் மாவோயிஸ்டுகள், அவர்கள் தீவிரவாதிகள் என்று சொல்கிறார். போராடுகிற ஒவ்வொருவன் மீதும், இந்த தேசத்தில் மக்கள் உரிமைக்காக போராடுகிற ஒவ்வொரு மனிதன் மீதும், ஒவ்வொரு நபர் மீதும் இவர்கள் இந்த விமர்சனத்தை தான் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் போராடுகிற மக்களை தீவிரவாதி என்கிறார்கள், வன்முறையாளர்கள் என்கிறார்கள், மாவோயிஸ்டுகள் என்கிறார்கள். இந்த போக்கை ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற சகோதரர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். போராடுகிற மக்கள் ஒன்றும் தன்னுடைய சொந்த லாபத்திற்காக போராடவில்லை. அவன் இந்த தேசத்தின் மக்கள் நலவோடு வாழ வேண்டும் என்பதற்காக, உணவு எடுக்க வேண்டும் என்பதற்காக, சோற்றில் கை வைக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிறான். ஆக அந்த போராட்டத்தை ஆதரிக்காவிட்டாலும் பரவாயில்லை, கொச்சைப்படுத்தாது இவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் போராடுகிற விவசாயிகள் எட்டாம் தேதி வருகிற எட்டாம் தேதி ஒரு பாரிய பந்தை அறிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பல போராட்டங்களை நாடு முழுவதும் விரிவுபடுத்த இருக்கிறார்கள். அவர்கள் எத்தகைய போராட்டங்களை விரிவுபடுத்தினாலும், எத்தகைய போராட்ட வடிவங்களுக்கு உருமாறினாலும், அற வழியிலே அத்தனை போராட்டத்திற்கும் நாம் தமிழர் கட்சி துணை நிற்கும் என்பதை சொல்லி, தொடர்ச்சியாக உங்களுடைய பரப்புரைகள் மூலம் இந்த சட்டங்களுடைய கேடுகள், இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்து வீரிய முறையிலே பயன்படுத்தப்படும் என்றால், நாட்டிற்கு அமலுக்கு வரும் என்றால் ஏற்படக்கூடிய கேடுகளை தொடர்ச்சியாக நீங்கள் மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லுங்கள். தொடர்ச்சியான கூட்டங்கள் மூலமாக, கருத்தரங்குகள் மூலமாக, துண்டு பிரசுரங்கள் மூலமாக, உங்களுடைய செய்திகள் மூலமாக இந்த தகவலை ஒவ்வொரு மனிதனுக்கும் பரப்பிக்கொண்டே இருங்கள். இந்த மூன்று சட்டங்களையும் முடிந்த அளவிற்கு வெகு விரைவில் இவர்களை பின்வாங்க வைத்து ரத்து செய்ய வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள். அதை நோக்கி தீவிரமாக முன்னேறுகிறதற்கான ஒரு வாய்ப்பாக, ஒரு ஒன்று கூடலாக நாம் இதை பார்க்கிறோம். மதிப்பிற்குரியவர்களே, தொடர்ச்சியாக புரட்சிகர பாதையிலே முன்னேறுங்கள், தொடர்ச்சியாக புலிக்கொடி ஏந்தி முன்னேறுங்கள். ஒரு நாள் இந்த நாடு, இந்த மாநிலம் நம்முடைய கைகளில் சிக்கும். அப்படி சிக்குகிற போது இது போன்ற எந்த போராட்டத்திற்கும் வாய்ப்பில்லாத வகையிலே நல்ல முறையிலே இந்த இந்த நாட்டை, இந்த மாநிலத்தை நாம் ஆள்வோம், ஆட்சி செய்வோம். அதுவரை புரட்சிகர உங்களுடைய அரசியலை தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்லுங்கள். அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும்.